அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு குட் நியூஸ். தமிழகத்தில் வரக்கூடிய மார்ச் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியில் ரேஷன் கடையில் வெளியான மிக முக்கிய அறிவிப்பு பற்றி தற்போது முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு ration card, Aadhaar card, PAN card உள்ளிட்ட பல்வேறு ஆவணங்கள், புதிய விதிமுறைகள் பற்றி உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் ரேஷன் கடை மூலமாக ஏழை எளிய மக்கள் மற்றும் நடுத்தர குடும்பங்களுக்கு அரிசி, பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் இலவசமாகவும் விலை மலிவாகவும் வழங்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் தமிழக அரசின் சார்பாக பல்வேறு புதிய நலத்திட்டங்களும் கொண்டு வரப்பட்டு வராங்க. அதன்படி அரசின் பல நலத்திட்டங்கள் ரேஷன் கடை மூலமாக மக்களுக்கு சென்றடைந்துள்ளது. இந்நிலையில் ரேஷன் கடையில் மாதம் கடைசி நாளில் ஒத்தசைவு பணிகள் மேற்கொள்ளப்படும். இதன் காரணமாக அன்றைய தினம் ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்கப்பட மாட்டாது. இந்நிலையில் இந்த மாதத்தின் கடைசி பணி நாளாக மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை இதை தொடங்க உள்ளது. மார்ச் மாதம் முப்பதாம் தேதி தெலுங்கு வருடப்பிறப்பு, மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ரம்ஜான் பண்டிகை. இதனால் அன்றைய தினங்களில் ரேஷன் கடைகளுக்கு விடுமுறை விடப்படும். இந்த மாதத்தின் கடைசி இரண்டு நாட்கள் பொது விடுமுறை என்பதால் பொதுமக்கள் நலன் கருதி வருகிற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரேஷன் கடைகளுக்கு விடுமுறை ரத்து செய்யப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டது. மேலும் இதன் காரணமாக அன்றைய தினம் ரேஷன் கடையில் பொருட்களை வழக்கம் போல் வழங்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இப்போ இந்த மாதம் மார்ச் மாதங்களில் நீங்கள் இன்னும் ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்கவில்லை என்றால் உடனடியாக மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் வாங்கிவிடுங்கள். அதற்கு பிறகு மார்ச் மாதம் முப்பதாம் தேதி மற்றும் முப்பத்தி ஒன்றாம் தேதி என இரண்டு நாட்கள் பொது விடுமுறை என்பதன் காரணமாக அன்றைய நாட்கள் பொருட்கள் வழங்கப்பட மாட்டாது. அப்படி வழங்கப்படவில்லை என்றால் மார்ச் மாதத்திற்கான பொருட்கள் உங்களுக்கு கிடைக்காது என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் தான் உங்களுடைய கைரேகை வைப்பதற்கான கடைசி நாட்கள். ரேஷன் கடையில் மூலயமாக உங்களோட ரேஷன் கார்டில் எத்தனை நபர்கள் இருக்குங்களோ அத்தனை நபர்களும் கண்டிப்பாக அவர்கள் கைரேகையை ரேஷன் கடைகளில் போயிட்டு பதிவு செய்ய வேண்டும். அப்படி பதிவு செய்த பிறகுதான் அவர்களுக்கு இனி வரும் நாட்களில் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட வேண்டும் என தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் அனைவரும் கண்டிப்பாக ரேஷன் கடை மூலமாக உங்களோட கைரேகையை ரேஷன் அட்டை காண்பித்த பிறகு பதிவு செய்யப்பட வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.